நாடு முழுவதும் வேகமாக பரவி வரும் காய்ச்சல் ஒரு வைரஸ் என்பதால் மக்கள் குழுவாக கூடுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. குழுவாக இருக்கும் இடங்களில் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுமாறு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவின் பிரதம வைத்திய அதிகாரி ஹேமா வீரகோன் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த வைரஸ் சுவாச குழாயால் ஏற்படுவதனால் இருமல், சளி, காய்ச்சல் மற்றும் உடல் வலி ஆகியவை முக்கிய அறிகுறிகள் என அவர் கூறினார். 2 அல்லது 3 நாட்களில் வைரஸ் நிலைமை தணிந்தாலும் சில நோயாளிகளுக்கு ஓரிரு மாதங்களுக்கு இருமல் மற்றும் சளி சுவாச நோய்கள் இருப்பதாகவும் வைத்திய அதிகாரி சுட்டிக்காட்டினார். இந்த வைரஸும் இன்ஃப்ளூயன்சாவின் மாறுபாடு என்பதால் நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து முடிந்தவரை விலகி இருப்பதன் மூலமும் குழுவாகவும் கூடும் இடங்களில் முகக்கவசம் அணிவதும் நோய் வராமல் இருக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் மாத்திரமன்றி நாடு முழுவதிலும் இந்த காய்ச்சல் வைரஸ் என்பதால் வேகமாக பரவி வரும் நிலையில் சிகிச்சையின்றி குணமாகும் என்று நினைக்காமல் சிகிச்சை பெறுமாறும் கடுமையான சுவாச கோளாறுகளை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் சமூகத்தில் பரவல் அதிகரித்து மேலும் அதிகரிக்கும் என்று மருத்துவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் குறிப்பாக மற்ற நோய்களுக்கு காய்ச்சல், சளி போன்றவை ஏற்படும் என்பதால் மருத்துவ ஆலோசனைப்படி சிகிச்சை பெற வேண்டும் எனவும் மேலும் தெரிவித்தார்.